Welcome to Mani Talkies. Filter Gold இது வந்து 2022ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன திரைப்படம். இப்படி ஒரு படம் வந்ததே வந்து எனக்கு தெரியாது. நண்பர் பிரகாஷ் அர்ஜுன் அனுப்பாட்டி இந்த படத்தை பார்க்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. படம் வந்து பார்க்கும்போது வந்து ரொம்ப பெருசாக எதிர்பார்ப்பு இல்லாமல் தான் படம் பார்த்தேன். ஆனால் படம் போக போக வந்து அதை பாட்டுக்கு ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து படம் வந்து நகர்ந்துக்கிட்டே போய் கிளைமேக்ஸாக முடிக்கிறாங்க. அதாவது இது வரைக்கும் பார்க்காத ஒரு கதைக்களம் தான். அதை ஃபுல்லாக வந்து ஒரு 3 திருநங்கையுடைய அவங்களுடைய லைஃப்பை சொன்ன திரைப்படம். அந்த டைரக்டர் தான் வந்துட்டு திருநங்கையாக நடிச்சிருக்கார். ஆக்சுவலாக வந்து இதை நான் பார்க்கும்போது ஒரு திருநங்கை தான் நினச்சிக்கிட்டேன். அந்த அளவுக்கு கெட்டப்பு, அந்த பேசுகிற விதம், அவங்க பேசுகிற மாதிரி அந்த வாய்ஸில் வந்து பேசியிருக்காப்புல. இப்போ தான் வந்துட்டு ஒரு அவருடைய டைரக்டருடைய பேட்டியை வந்து நான் அந்த யூடியூப்பில் தேடி பிடிச்சி பார்த்தேன். ஒரு உண்மையிலே திருநங்கை தானே, அவர் திருநங்கையாக நடிச்சிருக்காருன்னு தெரிஞ்சுக்கிறக்காண்டியே பார்த்தேன். டைரக்டர் தான் வந்து அந்த திருநங்கை கெட்டப்பில் வந்து நடிச்சிருக்காப்புல. ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்காப்புல. அது வந்து என்ன சொல்கிறது, இந்த படம் வந்து எப்படி இப்போ அந்த படம் பெரிய லெவலில் போயிருக்க வேண்டியதான், போயிருக்க வேண்டிய படம். பட் வந்து யாருக்கும் தெரியாமல் இந்த படம் போயிருச்சு. கோடிக்கணக்கான படம் செலவு பண்ணி படம் பண்ணுறாங்க. அதை வந்து நம்ம வந்து பார்க்க முடியல. ஒரு சின்ன பட்ஜெட்டில் யாருன்னே தெரியாத அவங்களும் நடிச்சிருக்காங்க. அதை வந்து நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்க்ரீன் பிளேயோடு நம்ம அசத்திருக்காங்க. அதாவது 3 கேரக்டர்ஸ். அதை வந்து விஜய், இந்த விஜய் கேரக்டர் தான் வந்து டைரக்டர் பண்ணிருக்காரு. அவர் பேர் வந்து விஜய் பாஸ்கர். அப்புறம் டோரான்னு ஒரு கேரக்டர், அப்புறம் சாந்தின்னு ஒரு கேரக்டர். இவங்க வந்து ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, அவங்களுடைய ஒரே ரூமில் தங்கியிருக்காங்க. எல்லோரும் வந்துட்டு அந்த திருநங்கையான பேரை வந்து வீட்டை விட்டு வெளியேற்றி விட்டுருவாங்க. அந்த மாதிரி லைஃபு தான் இவங்களோட லைஃபு. இவங்களுக்கு வந்து இவங்க ஒரு வந்து இல்லீகலாக வந்து இந்த யாராவது வந்துட்டு கூலிப்படை ரேஞ்சு தான், பிடிக்காதவங்களை வந்துக்கிட்டு யாராவது வந்து கொலை பண்ண சொன்னால் அந்த மாதிரி கொலை பண்ணக்கூடிய கேரக்டர்ஸ் தான். உள்ளுக்குள்ளே இவங்களுக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளே ஏதாச்சும் ஒன்றா வந்துக்கிட்டு பழி வாங்க தயங்காத ஒரு கேரக்டர்ஸ். அந்த மாதிரி வந்து சாந்திங்கிற ஒரு கேரக்டர் ஒரு 15 வயசு பையனால் வந்துட்டு ஒரு பிரச்சனை உருவாகுது. அது அவங்க கவுன்சிலர் பையன். அந்த கவுன்சிலர் பையன் 15 வயசில் வந்து அப்படி செய்யக்கூடாத ஒரு காரியத்தை செஞ்சு அதை தட்டி கேட்டதுனால வந்துட்டு சாந்திக்கு வந்து ஒரு பிரச்சனை உருவாகுது.
எப்படி வந்து அவங்க இவங்க ரெண்டு பேரும் வந்து டோராவும் அந்த விஜயும் வந்து பழி வாங்குறாங்கிறத கதை ஒரு பக்கம். அப்புறம் வந்துட்டு அந்த டோராவுக்கும் வந்து ஒரு ஆசாரி பையனுக்கும் ஒரு லவ் போர்ஷன் ஒன்று போகும் உங்களுக்கு. அந்த போர்ஷன் வந்துட்டு ஒரு திருநங்கையை வந்துக்கிட்டு லவ் பண்ணால் பெத்தவன் வந்து சும்மா இருப்பானா? அவன் வந்துக்கிட்டு ஒரு ஆக்ஷன் எடுக்கிறான். அது வந்து இந்த பையனுக்கு பிடிக்கல. இந்த பையன் வந்துட்டு திருநங்கையை வந்து தாலி கட்டி கல்யாணம் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் வந்து அந்த அவன் இந்த திருநங்கை டோரா வந்து பொறுத்தளவுக்கு அந்த பையனோட அப்பா வந்துக்கிட்டு ஒரு சில பேர் காசை கொடுத்து அனுப்புகிறாப்புல. இப்படி வந்துட்டு ஒரு கதை நகர்ந்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக படம் பண்ணியிருப்பாங்க. அதை ஒரு ரொம்ப ஒரு திரைக்கதை எந்த இடத்துலையும் லேகே இல்லாமல் சர சர சரன்னு வந்து படம் போய் முடியும். கிளைமேக்ஸ் வந்துட்டு ரொம்ப ஒரு அருமையாக படத்தை முடிச்சிருப்பார் டைரக்டர். யூடியூப்பில் இந்த படம் இருக்க அவசியம் பாருங்கள். படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். இப்படி ஒரு படம் வந்து போச்சாங்கிறது வந்து யாருக்கும் தெரியாமையே போயிருக்கு உங்களுக்கு. ஃபில்ட்ரு கூடனா அந்த ஏதோ இந்த இங்கிலீஷ் சிகரெட் பேர் மாதிரி தான் இருக்குது உங்களுக்கு. பட் வந்து படம் பார்த்தோன்னு அது விளக்கமும் சொல்லியிருக்காரு டைரக்டர். அதாவது ஃபில்டர் சுத்த தங்கம் உண்மையிலேயே வந்துட்டு. அது இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் சொன்னால், இதில் வந்துட்டு நமக்கு தெரிஞ்சுக்கிறாத ஒரு விஷயம் என்னென்னா, அவங்க வந்து சாந்திங்கிற ஒரு கேரக்டர் அந்த அவனோட தம்பியை வந்து அக்கா மாதிரியே ஆனால் தெரிஞ்சுக்கிட்டு அவனும் வந்துக்கிட்டு ஒரு முழுசாக முழு திருநங்கை ஆக்கிறதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்க. அது வந்து பால் ஃபங்க்ஷன் சொல்கிறாங்க. அந்த பால் ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு ஊரில் இருக்க திருநங்கைகளுக்கெல்லாம் தெரிஞ்சவங்களுக்கு சொல்லி, நம்ம ஊரில் எப்படி இந்த பூப்புனித நீராட்டு விழாங்கிற மாதிரி வந்துக்கிட்டு அந்த மாதிரி அவங்க ஒரு ஃபங்க்ஷன் வச்சு நடத்துகிறாங்க. அதை வந்து அந்த ஃபங்க்ஷன் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க, எடுத்திருக்காங்க. அந்த சாங் ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இது மாதிரி புது நிறைய விஷயங்கள் வந்து இந்த படத்தை பார்த்து தெரியாத விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அவசியம் பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.